ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் வந்து தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை பார்க்கலாம் வாங்க. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் வந்து இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். இன்றைக்கி வந்து தங்கத்தோட விலை வந்து அதிரடியாக அதிகமாக இருக்குதுங்க.
ஃபஸ்ட்டு வந்து இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில்.
ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை பார்த்தீங்கன்னா பதினாலாயிரத்தி தொள்ளாயிரம்.
எவ்வளோ பார்க்கலாம்.
நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதினாலாயிரத்தி இரநூத்தி எழுபது, அறுநூற்றி முப்பது ரூபா வந்து அதிகமாகிருக்கு. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தொம்பதாயிரத்தி இரநூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினாலாயிரத்தி நூற்றி அறுபது, ஐயாயிரத்தி நாற்பது ரூபா வந்து அதிகமாகிருக்கு. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தொம்பதாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூறு, ஆறாயிரத்தி முந்நூறுரூவா வந்து அதிகமாகிருக்கு. அப்புறம் பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தொம்பதாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூறு, அறுநூற்றி முப்பது ரூபா வந்து அதிகமாகிருக்குதுங்க. அப்புறம் நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பதினாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதினாலு லட்சத்தி இருபத்தேழாயிரம், அறுபத்தி மூணாயிரம் ரூபா வந்து அதிகமாகிருக்குது இருபத்தி ரெண்டு கேரட்டோடுது. அடுத்து வாங்க இருபத்தி நாலு கேரட்டோட விலை என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இருபத்தாலு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஆறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஏழு, அறுநூ அறுநூற்றி எண்பத்தொம்போது ரூபா வந்து அதிகமாகிருக்கு. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி நாற்பத்தெட்டு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஆறு, ஐயாயிரத்தி ஐநூற்றி பன்னிரெண்டு ரூபா இன்றைக்கி அதிகமாகிருக்கு. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரத்தி அறநூற்றி எழுபது, ஆறாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறுரூவா அதிகமாகிருக்கு. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பதினாறு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்தி அறநூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்சத்தி ஐம்பத்தாறாயிரத்தி எழுநூறு, அறுபத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரரூவா வந்து அதிகமாகிருக்கு இருபத்தி நாலு கேரட்டோடது. அடுத்து வாங்க பதினெட்டு கேரட்டோட விலை என்னங்கிறது பார்க்கலாம் இந்த வீடியோவில். பதினெட்டு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரத்தி எழுநூற்றம்பது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரத்தி இரநூத்தி பத்து, ஐநூற்றி நாற்பது ரூபா வந்து அதிகமாகிருக்கு. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ரெண்டாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றேழாயிரத்தி அறநூற்றி எண்பது, நாலாயிரத்தி முந்நூற்றி இருபது ரூபா வந்து அதிகமாகிருக்கு. அப்புறம் பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தேழாயிரத்தி ஐநூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி நூறு, ஐயாயிரத்தி நானூறுரூவா வந்து அதிகமாகிருக்கு. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு லட்சத்தி இருபத்தோராயிரம், ஐம்பத்தி நாலாயிரம் ரூபா வந்து அதிகமாக இருக்குதுங்க. அடுத்து வாங்க நம்ம வந்து வெள்ளியோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். ஒரு கிராம் வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா, இருபது ரூபா வந்து அதிகமாகிருக்கு. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூறு, நூற்றி அறுபது ரூபா வந்து அதிகமாகிருக்குது. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி இரநூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா மூவாயிரம், இரநூறுவா வந்து அதிகமாகிருக்கு. அப்புறம் நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம், ரெண்டாயிரரூவா வந்து அதிகமாகிருக்கு. அப்புறம் ஆயிரம் கிராமுக்கு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி இருபதாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா மூணு லட்ச ரூபா, இருபதாயிரம் ரூபா வந்து அதிகமாக இருக்குது.
அடுத்து அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி தங்கம் மற்றும் வெள்ளி விலை அதிகமாக இருக்குதுங்க. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.